அனைவருக்கும் வணக்கம். திருவெண்காடு ஸ்வேதவன காளி என்று அழைக்கப்படும் அகோரேஸ்வரியை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இது நாம் பார்க்க போகிற 13வது காளி அவதாரம். இதுவரைக்கும் பதிவிடப்பட்ட காளி அவதாரங்களை Kaaliyugam யூடியூப் சேனலில் காளி அவதாரங்கள் என்ற பிளேலிஸ்ட் கீழே பார்க்கலாம். புனித தலம் காசி நமக்கு தெரியும். அந்த காசிக்கு சமமாக 6 தலங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. திருவையாறு, திருமயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருசாய்க்காடு, திருவாஞ்சியம் மற்றும் திருவெண்காடு. காசிக்கு சமமான திருவெண்காடு தலத்தோடைய புராணத்தையும் அதோடைய சிறப்புகளையும் பார்க்கலாம். திருவெண்காடு சீர்காழி வட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது. தல புராணத்துப்படி இந்த ஊருடைய பெயர் ஸ்வேதாரண்யம். ஸ்வேதம்னா வெண்மை, ஆரண்யம்னா காடு. அந்த காலத்தில் இந்த ஊர் வெண்மையான காடாக இருந்ததுனால இந்த ஊருக்கு திருவெண்காடுன்னு பெயர் வந்தது. இந்த தலத்தை பற்றி பாடும் பொழுது அப்பர் அவர்கள் வெண்காடே வெண்காடே அப்படின்னு இந்த ஊருடைய பெயரை சொன்னாலே தீராத வல்வினை நோய்கள் தீர்ந்துவிடும்னு பாடியிருக்கார். இந்த ஊரில் தான் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகளின் குருவான காஞ்சியின் 57வது பீடாதிபதி ஸ்ரீ பரமசிவேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய அதிஷ்டானம் இருக்குது. திருவெண்காட்டிற்கு ஆதி சிதம்பரம்னு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. ஆடல் வல்லான் சிதம்பரத்திற்கு முன்பாகவே நவ தாண்டவங்களை திருவெண்காட்டில் ஆடியதுனால இந்த ஊருக்கு ஆதி சிதம்பரம்னு ஒரு பெயர் வந்தது. நவகிரகங்களில் புதனுடைய தலம்தான் திருவெண்காடு. இந்த தலத்திலிருந்து அருள் பாலிக்கும் ஈசனுடைய பெயர் ஸ்வேதாரண்யேஸ்வரர். அம்பாளுடைய பெயர் ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பாள். பிரம்மனுக்கே ஞானத்தை அருளியதால் இந்த அம்பாளை வணங்கினால் ஞானத்தை புகட்டுவாள்னு தலபுராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் ஈசனும் அம்பாளும் எடுத்த அகோரேஸ்வரர் அகோரேஸ்வரி அவதாரத்தை பற்றி பார்க்கலாம். மருத்துவன் ஒரு அசுரன் இருந்தான். அவன் பிரம்மாவிடம் பல வரங்கள் பெற்று பிறகு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சூலாயுதத்தை வரமாக பெற்றான். அவன் தன்னுடைய அரக்கத்தன்மையினால் தேவர்களுக்கு பல தொல்லைகள் கொடுத்தான். தேவர்கள் ஈசனிடம் முறையிட்டனர். ஈசன் தேவர்களை மாற்று உருவில் வந்து திருவெண்காட்டில தவம் இருக்குமாறு சொன்னார். ஈசனுடைய ஆணைப்படி தேவர்களும் திருவெண்காட்டிற்கு வந்து வேறு உருவில் தன்னுடைய தவ வாழ்க்கையை தொடங்கினர். தேவர்கள் திருவெண்காட்டில் இருப்பதை அறிந்த மருத்துவாசுரன் அங்கும் வந்து அவர்களுக்கு தொல்லை கொடுத்தான்.
இதை அறிந்த திருவெண்காடரான ஸ்வேதாரண்யேஸ்வரர் நந்தி பகவானை அழைத்து மருத்துவாசுரனுடன் போரிட சொன்னார். நந்தி பகவானுக்கும் மருத்துவாசுரனுக்கும் போர் ஆரம்பித்தது. போரில் தான் தோற்கும் தருவாயில் மருத்துவாசுரன் ஈசனிடம் வரமாக பெற்ற சூலாயுதத்தை நந்தி பகவான் மீது எறிந்தான். அது ஈசனால் வரமாக கொடுக்கப்பட்ட சூலாயுதம் என்று அறிந்த நந்தி பகவான் அமைதியாக இருந்தார். உடனே மருத்துவாசுரன் அவருடைய கொம்புகளையும் காதுகளையும் அறுத்து உடம்பில் பல காயங்களை ஏற்படுத்தினான். நந்தி பகவான் அமைதி காப்பதையும் போரில் மருத்துவாசுரன் நந்தி பகவானை துன்புறுத்துவதையும் கேள்விப்பட்ட ஈசன் கடும் கோபம் கொண்டார். அவருடைய பஞ்சமுகங்களில் ஒன்றான ருத்ர முகத்திலிருந்து கோபம் வெளிப்பட்டு அவர் அகோரேஸ்வரராக அவதாரம் எடுத்து மருத்துவாசுரனை வென்றார். இந்த அகோர மூர்த்தியிடமிருந்து வெளிப்பட்ட சக்தி தான் அகோரேஸ்வரி என்று அழைக்கப்படும் ஸ்வேதவனகாளி. கோவிலில் அகோரேஸ்வரர், அகோரேஸ்வரி மற்றும் போர் புரிந்த நந்தி பகவானுடைய திருக்கோலத்தை பார்க்கலாம். போரின் போது ஏற்பட்ட காய அடையாளங்களோடு கொம்புகளும் செவிகளும் இல்லாமல் நந்தி பகவான் இந்த திருத்தலத்தில் அருள் பாலிக்கிறார். கோவிலில் அகோரேஸ்வரருக்கும் அகோரேஸ்வரிக்கும் தனித்தனி சன்னதிகள் உண்டு. அகோரமூர்த்தியாக அவதாரம் எடுத்த சிவபெருமான் இந்த திருத்தலத்தில் கரிய நிறத்துடன் இடது காலை முன்வைத்து நடக்கின்ற கோலத்தில் 8 கைகளில் 7 ஆயுதங்கள் தாங்கி, அதாவது 2 கைகளில் சூலாயுதத்தை ஏந்தி நெற்றிக்கண்ணில் நெருப்பு கக்க கோரை பற்களுடன் 14 பாம்புகளை மணிமாலைகளாக அணிந்து காட்சியளிக்கிறார். அகோரமூர்த்தியின் சன்னதிக்கு எதிராக அகோரேஸ்வரி என்றழைக்கப்படும் ஸ்வேதவன காளியுடைய சன்னதி இருக்கு. அம்பாள் இங்கு வீராசனத்தில் அஷ்டபுஜ பத்ரகாளியாக காட்சியளிக்கிறாள். அம்பாளுடைய வலது கீழ்கரத்தில் வேதாளம் இருக்கு. அம்பாளுடைய இடது மேல்கரம் விஸ்வமயமாக, அதாவது இந்த அண்டத்தையே தன்னுள் அடக்கிய விஸ்வரூபத்துடன் காட்சியளிக்கிறாள். திருவெண்காட்டில் இருக்கிற அகோரமூர்த்தி அகோரகாளி வடிவங்கள் தனித்தன்மை வாய்ந்தது. இந்த வடிவங்கள் போன்ற திருமேனிகள் வேறு எந்த சிவத்தலத்திலுமே கிடையாது. இந்த வடிவங்களை வழிபட்டால் தீராத வினை அனைத்தும் தீருமாம். மேலும் கயால விஷ்ணு பாதம் இருப்பது போல திருவெண்காட்டில் ருத்ர பாதம் இருக்கு. இந்த ருத்ர பாதத்தை வழிபட்டு பிதற்கடன்கள் செய்தால் 21 தலைமுறையுடைய பாவம் தீருங்கிறது ஐதீகம். திருவெண்காடு அகோர மூர்த்தியிடமும் அகோர காளியிடமும் அனைவரும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற வேண்டுதலை வைத்து இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மீண்டும் பேசலாம்.